வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா ஒரு வைத்தியர். ஐயா பேர் வந்து நாகராஜன். இவங்க சொந்த ஊர் திருப்பூர். பாரம்பரியம் பரம்பரை வைத்தியர். நிறைய படிச்சிருக்கிறாங்க, நிறைய டூல்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, ஸ்கேன் பண்ணக்கூடிய மிஷின் வச்சிருக்காங்க. இவங்க எத்தனை வருஷமா இந்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல இந்தந்த ஒவ்வொரு டூலும் எதுக்கு பயன்படுது போன்ற விவரங்கள் பூரா இப்ப நாம கேட்போம். அந்த ஐயாவே பதில் சொல்லுவாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இவ்வளவு ஜாமான் வச்சிருக்கிறீங்களே, இதுல ஒவ்வொரு ஜாமானை பத்தி எங்களுக்கு தனித்தனியா சொல்லுங்க.
ஆமாம்,
அந்த ஒவ்வொரு பொருளும் என்ன வழிக்கு பயன்படுது? ஐயா, இந்த ஒரு மிஷின் மாதிரி வச்சிருக்கிறீங்களே, இது எதுக்கு ஐயா பயன்படுது?
இது வந்து நம்மளுக்கு டான் தெரப்பி, முதுகு தண்டு, ஜிபி நைன், சதை பிடிப்பு, நரம்பு பகுதிகள், மற்ற பக்கவாத இதுகளுக்கெல்லாம் இந்த இதை மிஷினை யூஸ் பண்ணுவோம்.
ம் ம் சரி, இது எவ்வளவு நேரம் யூஸ் படுத்தணும்?
ஆமாம்,
இதனுடைய குறிக்கோள் எப்படி? கரண்ட்ல வேலை செய்யுமா இல்ல எப்படி வேலை செய்யும்?
கரண்ட்டில் இது கரண்ட்டில் வேலை செய்யுது.
ஆ
இது வந்து எட்டு பாயிண்ட்டு எட்டு பாயிண்ட் நம்ம உடலில் இருக்கிற அந்த புள்ளிகளை அதை கரெக்ட் பண்ணும்.
ம் ம் சரி.
தண்டு வடத்தை அந்த ஜூப்பி அந்த இதுகளை கரெக்ட் பண்ணிடும். கழுத்து முதந்து கழுத்து, கால், கை எல்லாத்தையுமே இது சரி பண்ணும்.
இல்ல தண்டுவடத்தில் இருக்கிற தசை பிடிப்புகளை எடுத்துருமா எடுத்துருமா?
தசை பிடிப்புகளை தசை பிடிப்புகளை எடுத்துரும் எடுத்துரும்.
அதை வச்சு அதுல கரண்ட் கொடுக்கறதுனால அந்த உள்ள என்ன மாற்றம் நிகழுது?
ஆமாம் ஆமாம், அது உள்ள வந்து நம்மளுக்கு இந்த ரைட்டு அந்த ஒம்பது இது இருக்கும் குமிழி, இது அது மூலியத்தில் படுக்க வச்சு ஒரு எட்டு பாயிண்ட் கொடுப்போம்.
சரி சரி சரி.
எட்டு பாயிண்ட் கொடுக்கும்போது இது அந்த நெளிஞ்சி இருக்கிறதெல்லாம் இது ரெடி பண்ணிடும்.
இது தண்டுவடத்தையோ உடம்புல உள்ள பிடிப்புகளை பூரா இது சரி பண்ணிடும்.
இல்லை பிடிப்புகளை அதை அப்படியே எடுத்துரும் எடுத்துரும் எவ்வளோ ஒரு பிடிப்புனாலும் எடுத்துரும்.
சரியா? இதுல நிறைய ஜாமான் வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொன்றா பத்தி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. இது என்னது? இது எதுக்கு பயன்படுது? இது எப்படி பயன்படுத்துறது?
இது வந்து சார், இது வந்து என்னன்னா நம்ம தசை பிடிப்புகளை எடுக்கிறது, ரத்த ஓட்டத்துகளை அந்த பாயிண்டுகளை இதை கரெக்ட் பண்ணும்.
என்னென்ன? சரி. ஆ சரி.
நம்ம இதை செட் பண்ணி வச்சிட்டோம்னா இதில் இருக்கிற பாயிண்ட் வேறும் அந்த அக்குப்பஞ்சர் புள்ளியுடைய பாயிண்டுகள்லாம் இது கவர் ஆகும்.
ஆ ம் அப்படியா?
ஆமாம், சதை பிடிப்பெல்லாம் எடுத்துரும்.
பண்ணி
நரம்புகள்லாம் எவ்வளோ பிடிப்பு இருந்தாலும் எடுக்கும்.
இதுவும் கரண்ட் கொடுக்கணும்.
இது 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 பேட்டரியில் யூஸ் பண்ணுறத கரண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ரெண்டுமே இது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுல இருந்து என்ன வயர்கள் எடுப்பீங்களா?
ஆமாம், வயரு எடுப்போம். பேடு வயரு எல்லாமே இருக்கும்.
இந்த மாதிரி பேடு ஒட்டி எல்லாமே அந்த தண்டுவடத்தில் நம்மளுக்கு அதுக்கு பின்னாடி எங்கெங்கே நம்ம வைக்கணுமோ அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிடுறது.
ம் ம்
கரெக்ட் பண்ணி நம்ம இந்த இது மூலியத்தில் நம்ம கரெக்ட் பண்ணிடுவோம்.
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது வந்து சிமுலேட்டர்.
ஸ்டிமுலேட்டர்.
சிமுலேட்டர் ஆமாம், ரெண்டுமே சிமுலேட்டர் தான்.
ஸ்டிமுலேட்டர். ஓஹோ, ஆமா.
இது வந்து எல்லாம்
இதுக்கு எவ்வளவு நேரம் செட் பண்ணிக்கிடுவீங்களா?
இது சும்மா ஒரு ஒரே நிமிஷம்.
அவ்வளவு. இது உடம்புல உள்ள சகல பிரச்சனையும் சரி பண்ணிடுது.
சகல பிரச்சனை இப்படி கை இருக்கிறது இப்படி கை நேரம் வந்துடும், இப்படி ரெண்டு வந்துடும்.
அப்படியா ஐயா? ஓகே.
பின்னாடி கொண்டு இந்த மணிக்கட்டெல்லாம் இதில் இருக்கிற கை இப்படி இருக்கிற கை இப்படி நேராக கொண்டு வந்துடும்.
இதெல்லாம் நீங்க எவ்வளவு நாளா ம் இது எவ்வளவு நாளா பயன்படுத்துறீங்க?
இதுக்குள்ள இதுக்கு நம்மளுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கு.
இருபது வருஷத்துக்கு மேல பயன்படுத்துறீங்க.
இருபது வருஷத்துக்கு மேலே என்னுடைய இதில் நான் ஆரம்ப காலத்திலேயே நான் இதை ரெடி பண்ணி இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி நிறையா இருக்குது பாயிண்ட்டுகள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. இது இது என்னது ஐயா? இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் வந்து நம்மளுக்கு இது ஒரு சிமுலேட் தான், தூண்டுதல்.
ஸ்டிமுலேட்டர் தான், தூண்டுதல்.
தூண்டல் நம்மளுடைய அக்குபஞ்சருடைய பாயிண்ட்டு நீடில் போடுறதுக்கு பதிலாக இதை யூஸ் யூஸ் பண்ணுவோம்.
ம் அக்குபஞ்சர்ல நீடில் பயன்படுத்துறாங்க.
ஆமாம், படுத்துகிறோம், சிமுலேட்டில் படுத்துருவோம்.
இதுக்கு பதில் இந்த ஸ்டிமுலேட்டர் பயன்படுத்தி ஆ
அதே மாதிரி கழுத்து இந்த இதுகள்லாம் கழுத்துக்கலாம். இந்த இடுப்பு வலி, இந்த இடுப்பு வலிக்கு, கழுத்து வலிக்கு பின்னாடி இதையெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணுவோம்.
ம் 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 சகல விதமான வலிகளுக்கும் இந்த ஸ்டிமுலேட்டரை நீங்க பயன்படுத்துறீங்க, அப்படித்தானே?
இந்த டபுள் வலியில் பூரா சிமுலேட்டில் பயன்படுத்துவோம். பயன்படுத்தினா அந்த நிமிஷமே அந்த கட்டி அந்த சதை ஊறினது, அந்த சதை இருக்கு பார்த்தீங்களா, நரம்பு சதையை ஊதிக்கிறோம்.
ஆ ம்
அப்போ அந்த சதை உடனே அந்த உடனே அந்த இடத்துல ரத்த ஓட்டம் ஃப்ரீயாயிரும், ஃப்ரீயாயிரும்.
அப்படியா? அப்போ எல்லா விதமான உடம்புல உள்ள சகல குறைகளையும் நீக்கிறதுக்கு உங்ககிட்ட அவ்வளவு டூல்ஸ் வச்சிருக்கிறீங்க.
குறைகளுக்கு எல்லாம் நிறையா இருக்கு, நிறைய நிறையா வச்சிருக்கு. ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இருக்கு.
ம்
எது எது நம்ம செய்யணுமோ கலந்து அத்தனையும் அது கலந்து செஞ்சாதான் ஒரு மனுஷனை உற்பத்தி பண்ண முடியும், அவனை சரி பண்ண முடியும்.
முடியும். இது என்ன செய்யும் ஐயா?
இது கப்ளிங் வந்து எப்படின்னா அங்கங்க சதை ஊதி போய் கட்டியா இருக்கு பார்த்தீங்களா, அந்த லைனை இழுத்துருவோம்.
சரி. ஆ
பேக்கில் பின்னாடி அந்த சதை பிடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, முதுகுக்கு பின்னாடி ஒவ்வொரு ஊதி போயிருக்கும், அது நெளிஞ்சி இருக்கும்.
ம் ம் ம்
அதை இதை கப்ளிங் மூலியத்தில் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிடுவோம்.
இதை வச்சு இதை இதை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்குது ஐயா?
ப்ரெஸ் பண்ணும்போது இது அருமையாக இது வேலை செய்யும்.
ம் இல்லை
இதில் இங்கே இந்த இதுல ஒரு பன்னெண்டு இருக்கு.
சரி, இல்லை அது உள்ள காற்றை எதுவும் பிடிச்சி இழுத்துருமா?
ஆமாம் ஆமாம், காற்று அது காற்று உள்ளே இருக்கிற அந்த காற்றை உடனே ரிலீஸ் பண்ணிடும்.
ஆ
உடனே அந்த வீக்கம் குறைஞ்சிரும். அந்த லைனை
வீக்கமும் குறைஞ்சிரும், இந்த பிடிப்பும் விட்டுருமா?
பிடிப்பும் விட்டுரும்.
இதுக்கு பேர் கப்ளிங் தெரப்பின்னு பேரு.
அந்த கப்ளிங் தெரப்பி இது உடனே அந்த லைனை நாங்கள் இழுத்துருவோம்.
ம்
அந்த இடத்துல போனோம்னா இது உடனே நிறைய வேலை செய்யும்.
அப்படியா?
ஆமாம், இதே மாதிரி நிறைய மூட்டு வலியா
அப்போ ஒரு மனிதனை பார்த்த உடனே உங்ககிட்ட வந்து ஒரு மனிதனை பார்த்த உடனே இவருக்கு இன்ன குறை இருக்குது, இந்த டூலை பயன்படுத்தினா இதை சரி பண்ணலாம்னு நினைச்சிருவீங்க.
சரி பண்ணுவோம், சரி பண்ணுவோம்.
உங்ககிட்ட வந்து இது வரைக்கும் யாரும் திரும்பி போனதே இல்லை. அவர் முழு நிறைவோட நிறைவோட போறாங்க.
திரும்பி போல ரெடி ஆகித்தான் போவாங்க. மனசு சந்தோஷமா தான் போவாங்க.
இந்த ஸ்டிமுலேட்டர், இந்த கப்ளிங் தெரப்பி, இந்த சராசம் இதெல்லாம் பயன்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி குணப்படுத்தலாங்கிறத புரிஞ்சு அறிஞ்சு செயல்படுறீங்க.
ஆமா, எது நிறையா இருக்கு. ஆமா ஆமா,
அதனால உங்களை நோக்கி நிறைய பேர் வர்றாங்க.
நிறைய பேர்.
இந்த ஐயா நாகராஜன் ஐயா சொந்த ஊர் வந்து திருப்பூர். அந்த திருப்பூர்ல இருந்து ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள், நாலாவது சனி ஞாயிறு திங்கள் Virudhunagar dynamic brain school Srinivasa ஐடியில் இருக்கு, அங்க வர்றாங்க. வந்து நிறைய பேர் வந்து ஐயா கிட்ட சிகிச்சை பெற்றுட்டு போறாங்க. இப்ப சமீபத்துல இலங்கையிலிருந்து வந்திருந்தாங்க, மலேசியாவிலிருந்து வந்திருந்தாங்க, தாய்லாந்துல இருந்து வந்திருந்தாங்க. இந்த ஐயா அவர் கைராசி பிளஸ் அவர் கையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான டூல்களை வச்சு அவங்கள குறைகளை பூரா சரி பண்ணிடுறாங்க. அவங்க பேரு நாகராஜன், திருப்பூர்ல இருக்காங்க. அவங்க கீழே அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். திருப்பூர் அதை சுத்தி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவங்கள போய் நேராக பார்த்து அங்கேயே உங்களுக்கு என்ன குறையோ அந்த குறைகளை குணப்படுத்திக்கலாம். இங்க பக்கத்துல இங்க மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி விருதுநகருக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பூராமே அந்த ஒவ்வொரு ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள், நாலாவது சனி ஞாயிறு திங்கள் இங்க கேம்ப் வர்றாங்க. இங்க வந்து அவங்களை உங்களுடைய குறைகளை சரி பண்ணிக்கலாம். வேற வேற மாநிலங்களுக்கு போயிருக்கிறீங்களே, மாகாணங்களுக்கு, தமிழ்நாடு தவிர?
தமிழ்நாடு இந்தியா, நம்ம தமிழ்நாடு நம்ம இந்தியா பூரா சுத்தி இருக்கு.
இப்போ இந்தியா பூரா போயிருக்கிறீங்க.
இந்தியா பூரா சுத்தி இருக்கு.
அப்படியா?
இந்தியா எங்க எல்லா இடமே போயிருக்கு.
எல்லா மாகாணத்துக்கும் போயிருக்கிறீங்க.
நம்ம எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கு.
அது ஒரு காலத்துல. இந்த இப்போ வயசான காலத்துல போறீங்களா?
ஆமா, வயசான காலத்துல இப்ப சென்னை, கோயம்புத்தூர், இது திருநெல்வேலி, இங்கிட்டு மைசூர், இது எல்லாமே போய்கிட்டு.
ஆ ஆ ஆ இப்போ இந்த போகும்போது இவ்வளவு டூல்ஸையும் கையில கொண்டு போயிருவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிடுவேன்.
ஆ, ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அவங்க, எங்ககிட்ட இந்த குறை இருக்குது, ஆ,
சொல்லிடுவாங்க. அதை மட்டும் நான் அதை மட்டும் எடுத்துட்டு போவேன். அப்போ பெரும்பாலும் நம்ம அந்த இடத்துல பாட்டில் என்ன இது நம்ம சமய புத்தி வருதோ என்ன சொல்லுதோ, அந்த ஆழ்மனம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இதில் நான் பார்த்ததுமே அப்படியே கரெக்ட் பண்ணிடுவேன்.
உங்க ஆழ்மனம் என்ன சொல்லுதோ. ஆ, சரி
கரெக்ட் பண்ணிட்டா எனக்கு இதில் சரி, இதில் கொடுத்தா சரியா போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கொடுப்பேன்.
சரி
அவங்க எழுந்திரிச்சு நிற்பாங்க.
சரி
இன்னைக்கெல்லாம் வந்தவங்க அப்படித்தான் இருந்தாங்க.
சரி
ஒரு மூணு பேர் என்னடான்னு அவங்கெல்லாம் ரொம்ப முடியாம தான் வந்தாங்க.
சரி.
உடனே டக்குன்னு அவங்க நம்ம கொடுத்ததை அந்த கொடுத்ததுமே அப்படியே நின்றுட்டாங்க சந்தோஷமா.
அதாவது எந்த விதமான பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாலும் ஒரு நாள்லயோ ரெண்டு தடவையிலயோ மூணு தடவையிலயோ குணப்படுத்திருங்க.
ஆமா, ஒரே நாள் இந்த இந்த நாள்பட்ட பக்கவாதம் அவங்களாம் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் அவங்க உடனே அவங்க நின்று அவங்க இது அந்த நெளிகிறது, அந்த உடனே அந்த கால் நேர் பண்றது, அந்த கால் சுத்தி வர்றது, இதெல்லாம் நம்ம உடனே அந்த இதெல்லாம் க கரெக்ட் பண்ணிடுவோம்.
சரி சரி. ம் ம் ஆ
அதே மாதிரி இந்த மூஞ்சி, கண்ணம், வீக்கம், இது இந்த வாய் கோணல் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாட்டிலே உங்களுக்கு உடனே ரெடியாச்சு.
ஆ ஆ
அந்த
எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் கூடுனாலும் ஒரு நாள், இல்லைன்னா கூட ஒரு நாள், ஆ ஆ முழு
சரி பண்ணிடுவோம். ஒரே நாள் ஒரு நாள் தான் எனக்கு டயம், எனக்கு அதுதான் டயம். ஆமாம், தோள்பட்டையெல்லாம் நிகழ வந்தாங்களோ உடனே அந்த ஒரே இது அவங்களாம் எங்கேயோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு தான் வந்தாங்க.
ஆ சரி
உடனே அந்த உடனே பாட்டில் அந்த ஒரே நாள் தான் தோள்பட்டைக்கெல்லாம் வர வேணாம் அப்படின்ட்டு சரியா போ.
சரி. எப்பேற்பட்ட குறைபாடுகள் இருந்தாலும் உங்களால
ஆமாம், அவங்க இந்த சடை போட முடியல, பின்னாடி போகல, கை வரல, அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் சரியா.
இது இப்பயே வந்துருமா, நொடிப்பொடியில் அப்படி வந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அவங்க எடுத்த உடனே ஒரு ஒரு பயம் இருந்துச்சு.
ம்
சும்மா எடுமா கையெழுத்து உடனே பழக்குன்னு அவ வந்தாங்க.
ம்
அவளுக்கே ஒரு ஆனந்த கண்ணீர்ல அப்படி சந்தோஷமா அவ போனாங்க அன்னைக்கு.
ம் அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா அந்த வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அந்த மாதிரி இந்த முப்பது வருஷமா இருந்தவர்கள்
அப்ப எத்தனையோ ஆயிரம் பேரை நீங்க குணப்படுத்தி இருப்பீங்க.
இந்த கை எத்தனோ ஆயிரம் பேர் குணப்படுத்திருக்காங்க.
உங்க நீங்க வந்து இதுவரைக்கும் யாருக்கும் முடியலன்னு போனதில்லை.
முடியலன்னு போகவே மாட்டேன்.
ஒரே நாள்லயோ ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ அவங்க என்ன குறைபாடுகள் இருந்தாலும் அவ்வளவையும் முற்றிலும் சரி பண்ணிடுறீங்க.
அவ்வளோ சரி பண்ணிடுவோம், சரி பண்ணிடுவோம், சரி பண்ணிடுவோம்.
ஐயா, நீங்க திருப்பூர்ல இருந்து இங்க விருதுநகர் வந்து டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல உங்களுடைய செயல்பாடுகள் அற்புதமா விளக்கி காட்டி இன்னைக்கு நிறைய நோயாளிகளை குணப்படுத்தினதுக்கு டைனமிக் பிரெயின் ஸ்கூல் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ நன்றி, வணக்கங்க.
வணக்கம் ஐயா. உங்க தொண்டு ரொம்ப நாளைக்கு நீடிக்கணும் வாழ்த்துறோம் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.